அனைவருக்கு வணக்கம். Nee naan Kadhal new promo. Raghav ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. ஏன்னா ஃபங்க்ஷனுக்கு எல்லாருமே சந்தோஷமாக போவாங்க. ராகவ் வாங்கி கொடுத்த அந்த ட்ரெஸ்ஸை போட்டுட்டு தான் போகிறாங்க. அபி அதை பார்த்து ராகவுக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. எல்லாம் சந்தோஷமாக போய்கிட்டு இருக்கிற நேரத்தில் அங்கே முரளிகிருஷ்ணா இவங்களோட சந்தோஷத்தை கெடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதில் வந்து ஜூஸில் வந்து ட்ரிங்க்கு பண்ணால் எப்படி எல்லாம் உளருவாங்களோ அந்த மாதிரி என்ன ஒரு டேப்லெட்டை கலந்து வச்சிடுறாங்க. அதை வந்து அபியோடைய அப்பா குடிச்சிடுறாங்க. குடிச்சிட்டு போதை போட்டால் எப்படி பேசுவாங்களோ அது மாதிரி அவங்க மனசில் இருக்கிற எல்லா விஷயத்தையுமே ராகவ் கூட்டிகிட்டு வந்து சொல்கிறாங்க. மாப்பிள்ள நாங்கள் கிட்ட சொல்கிற எல்லா விஷயங்களுமே வந்து உண்மைதான் அப்படின்றாங்க. என்ன சொல்கிறீங்கன்னு கேட்கும் போது ஒட்டுமொத்த உண்மைகளுமே சொல்லிடுறாங்க. இது மாதிரி தான் போய்கிட்டு இருக்கு அப்படின்ட்டு எல்லா உண்மையும் சொல்லிடுறாங்க. இது மாதிரி வந்து பல உண்மைகளை வந்து நாங்கள் மறைச்சிட்டோம், முரளிகிருஷ்ணாவை எங்களுக்கு ஏற்கனவே தெரியும் மாப்பிள்ள அப்படின்ட்டு எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. என்னது முரளிகிருஷ்ணாவை தெரியுமா? அம்மா ஏற்கனவே என் பொண்ணுக்கும் அந்த முரளிகிருஷ்ணாவுக்கும் கல்யாணம் வரைக்கும் போச்சு அப்படின்ட்டு அந்த உண்மைகளுமே சொல்கிறாங்க. என்னது அபியா அவர் கல்யாணம் பண்ணிக்கிற வரைக்கும் போனாரா? இவ்வளோ பெரிய விஷயம் நடந்திருக்கு, ஆனால் ஒரு வார்த்தை கூட சொல்லாத இருந்திருக்கீங்க அப்படின்றாங்க. சாரி மாப்பிள்ளை, எங்களை மன்னிச்சிடுங்க, என்ன சொன்ன ஏதாச்சும் பிரச்சனை வந்திருந்தா நாங்கள் சொல்லாத மறைச்சோன்ட்டு எல்லா உண்மையும் சொல்கிறாங்க. இதை கேட்கும் போது இவ்வளோ உண்மைகள் இருந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் ஷாக் ஆகுறாங்க. அப்பாவுக்கு என்ன ஆச்சு, ஏன் அப்பா இப்படி உண்மைகளை எல்லாம் சொல்லிட்டாங்க, இதனால என்ன பிரச்சனை வருதோ தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அபி ஒரு பக்கம் ரொம்ப ரொம்ப பயந்து போகிறாங்க. இனி வரக்கூடிய பிரமோல ராகவ் என்ன முடிவு எடுக்க போகிறாங்க, எல்லா உண்மையும் தெரிய வந்துருச்சு. இனி வரக்கூடிய பிரச்சனைகளை எப்படி தான் அபியோடைய குடும்பம் சமாளிக்க போகுது அப்படின்றத அடுத்தடுத்து வரக்கூடிய ப்ரமோல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.